பகுதியளவில் இடிந்து விழுந்தது நல்லூர் மந்திரிமனை. காட்டாட்சி நிலவிய காலம் முடிந்துவிட்டது, இனி சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கும். சந்திரசேகர். நீதிமன்றத்தில் சரணடைந்த சம்பத் மனம்பேரி. இந்திய கடற்தொழிலாளர்கள் 7 பேருக்கு நாளை வரை விளக்கமறியல். இந்திய இலங்கை உறவை எவராலும் பிரிக்க முடியாது, அமைச்சர் நலிந்த உறுதி. மஹிந்தவுக்கு கொழும்பில் சொந்த வீடு, வெளியான ரகசிய தகவல். அண்டன் பாலசிங்கம் தனியான தமிழீழ கோரிக்கையை ஏற்கவில்லையா? வெளிவரும் தகவல். செம்மணி புதைகுழிக்காக குரல் கொடுத்த அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர். முடியுமாக இருந்தால் நாமல் ராஜபக்ச ஏனைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உங்களது சொத்து விவரங்களை வெளிப்படுத்தி காட்டுங்கள் என மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு சவால். அனைத்து தடைகளையும் நீக்கியது ஐக்கிய தேசிய கட்சி, மீண்டும் ஒன்றிணைய போகும் இருபெரும் சக்திகள். திலீபனின் நினைவு முற்றத்தில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்ட அமைச்சர் சந்திரசேகர்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் திடீரென ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக நல்லூர் மந்திரிமனை பகுதியளவில் இன்று இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாணம் ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூரில் சட்டநாதர் சிவன் ஆலயத்துக்கு அருகில் தொல்பொருள் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அது இடிந்து விழும் நிலையில் மிகவும் ஆபத்தான விதத்தில் காணப்படுகின்றது எனவும் அதனை பேணி பாதுகாக்க பல தரப்பும் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் குறித்த முயற்சி சாத்தியமாகவில்லை. இந்நிலையில் இன்று திடீரென காற்றுடன் ஏற்பட்ட மழை காரணமாக நல்லூர் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. குறித்த சம்பவத்தை அடுத்து தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் குறித்த பகுதியை பார்வையிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக ஆராய்ந்தனர்.
வழியை வந்து கோல் பண்ணி கதைச்சினாங்க. கதைக்க சொன்னீங்கன்னா அது ஒரு தொண்டு ரஸ் மாதிரி இருக்கா. அப்ப ரஸ் எங்களுக்கு தெரியும். இதுக்கு முதல்ல வேற ஓனர் இல்லை, வேறு ஆள் இருந்தா பிறகு அட்டவணை பிறகு அப்படியே சுவீகரித்து வச்சிருக்கிறது. இங்கேயே இந்த கோயில் வந்து உண்மையாவே நல்லா வர வேண்டிய கோயில். இன்றைக்கு அதையே அழிஞ்சு சும்மா அழிஞ்சு கோயிலை கட்டி போட்டு அப்படியே
எல்லா கோயிலுமே அப்படித்தான் இருக்கு. எங்க தொல்பொருள் கோயில் அவ்வளவும் அப்படித்தான் இருக்கு.
ஆளை பொறுப்பா வச்சிருக்கிறத என்ன செய்யறாருன்னு தெரியும் எங்களுக்கு.
தனியார் கோயில் மட்டும்தான் நல்லா இருக்கு.
நீங்க இப்படி சொல்லலாம் தானே. இப்ப என்ன இல்ல, இப்ப என்ன இதுல ஒரு பௌத்த சின்னம் இருந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் வந்து அது வந்து இது
அது சொல்லுமே
எவ்வளவு வேகமாக தாண்டி வந்து இப்ப கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
ஏரியாக்குள்ள ஒரு தடவை வரையலாம்.
இல்ல அதுதான் என்ன சொல்லுங்க இதை வந்து டிசில போட்டு மினிஸ்டர் போட்டுட்டு அங்க முடிவெடுப்போம். நாங்கள் இதை தொல்பொருளுக்கு கேண்டோ பண்ணி பாதுகாத்து இதை திருப்பி புனரமைச்சு நீட்டா உண்மையாக நல்ல எவ்வளவு இனி ஃபுல்லா இல்லாம போகுது.
இது ரெண்டு விழுந்துரும் போல எனக்கு இந்த மலைக்கு. இப்ப அடுத்த டிசிசி மீட்டிங் முடிஞ்சு விழுந்துரும் போல.
இல்ல அதுக்கப்புறம் நான் கதைப்பேன். கதைச்சிட்டு அப்படியே போட்டுட்டு இப்போ போடு இப்போ வரப்போது தானே மாடல் ஒரு பார்லிமெண்ட்லேயும் கதைப்பேன். இந்த எப்படி இதுகள் அழிஞ்சு கொண்டு போக அப்புறம் இங்க தடயமே இருக்காது.
தடையம் அடையாளம்
எங்களுடைய ஆக்களே எங்களுக்கு அவங்க தொல்பொருளுக்கு நாங்க செய்கிறதுக்கு காசு.
எங்களுக்கு தெரியும்.
அப்ப அவங்க இப்ப இங்கே இருக்கிறதுனா அவங்களும் ஒன்று இருக்கு தானே, அவங்களும் பேசாம விட்டு இருப்பாங்க. அப்ப நாங்களும் இதை பூஸ்ட் பண்ணணும். இதை நாங்களும் எங்கட பார்லிமெண்ட் உறுப்பினரும் இல்ல, இது என்னடா எங்களுடைய ஆக்களும் பூஸ்ட் பண்ணி இருக்கணும்.
இதே பௌத்த சின்னமா இருந்தா இல்ல பக்கத்தாலும் ப்ரொஃபசர் வரும், ப்ரொஃபசர் வந்தாலும் போக மாட்டேங்க. இங்கே பிரச்சனை.
இப்ப நான் போய் இதை கதைக்க போனா அப்புறம் எடுத்து தொல்பொருள் கொடுக்க போறான்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் பேரு.
தொல்பொருள் தானே ஐயா இது.
அதான் தொல்பொருளுக்கு அங்க தூக்கி கொடுக்க போறேன்.
இது வந்து இது தூக்கி கொண்டு போயிடுவோமா?
நாங்க
இல்ல தானே, இது தொல்பொருள் எங்கட அடையாளம் தானே.
அதான் அடையாளம், அதான் சரி பாரு.
எங்கட அடையாளத்தை யாரு பாதுகாத்தா தான் என்ன?
அது இது பார்லிமெண்ட்ல கதைக்கிறேன் சொல்லி போட்டுட்டு இதுக்கான நடவடிக்கை துரிதமாக இதை இந்த ஏரியாவை சரி.
நடவடிக்கை வந்து உண்மையிலே இப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு கொண்டு பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் உண்மையிலேயே நம்முடைய தொல்பொருள்களை பாதுகாக்க வேண்டுங்கிறதுல உடன். அப்போ விசேஷமாக இப்போ இந்த விஷயம் இந்த சங்கிலியன் தோப்பு, சங்கிலியன் கோட்டை போன்றவற்றை எல்லாத்தையும் பாதுகாக்கணும். பாதுகாக்கின்ற அதே நேரத்தில் பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அப்ப அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்ப பொதுவாக நம்ம தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறோம், இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள், கட்டடங்கள் அவைகளை மீள கட்டியெழுப்பதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்கள்ல. இப்போ எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரிதான், கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், அதே போன்று இது எடுத்துக்கொண்டாலும் சரிதான், இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக தெரியாத நம்ம நாட்டில் நம்மள இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போறதுக்கான காரணமாக இருக்குது. அதனால நாங்கள் பார்ப்போம் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போறதுக்கு. இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முதல்ல உண்மையிலேயே இதுல யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே நகரசபையும் இல்லை, அல்லது மரபுரிமைகளும் இல்லை, அல்லது தொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதையை தான் தெரிய வருது இப்பொழுதுக்கு. அதனால வந்து உண்மையிலே இதை வந்து உண்மையிலே இப்போ இன்னைக்கு தொல்பொருள் காட்சியமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து இதுக்கு உரிமையாளர் இருப்பாங்க. அந்த உரிமையாளரோடு பிளெக்சிபிளாக பேசி உடன்பட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அந்த அந்த வேலைகளை தான் செய்யறதுக்கு இருக்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ அடுத்ததாக தொல்பொருள் திணைக்களத்தோடைய கதைக்கிறதுக்கு இருக்கிறோம். சரியா? அடுத்து நகர சபைக்கு சொந்தமான காணி, அப்போ அவங்களுடைய கதைக்கணும். கதைச்சு நம்ம இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு துரிதமாக எடுக்கணும்ட்டு நாங்கள் பார்க்கோம்.
Yazhpanam Vadamarachchi Karkovalam பகுதியில் இடம்பெறும் மணல் அகழ்வு, வாள்வெட்டு தாக்குதல் மற்றும் அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் முடிவு கட்டப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அப்பகுதி மக்களுக்கு உறுதியளித்துள்ளார்.
அமைச்சர் சந்திரசேகர் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் சகிதம் கற்கோவளம் பகுதிக்கு இன்றைய தினம் புதன்கிழமை நேரில் சென்று அப்பகுதி மக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதன்போது சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடும் கும்பலால் மீன்பாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் மீனவர்கள் மீதான வாள்வெட்டு தாக்குதல் பற்றியும் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீனவர்கள் மற்றும் மக்களிடம் நடந்தவற்றை கேட்டறிந்து போலீசாரால் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் பற்றியும் அமைச்சர் எடுத்து கூறினார். அத்துடன் சட்டவிரோத போதைப்பொருள் பாவனை மற்றும் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவங்கள் என்பவற்றுக்கு நிச்சயம் முடிவு கட்டப்படும் என அமைச்சர் உறுதியளித்தார். காட்டாட்சி நிலவிய காலப்பகுதி முடிந்துவிட்டது. இனி சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கும் என்பதை வன்முறை கும்பல்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தின் பிடிக்குள்ளிருந்து தவறிழைத்தவர்கள் தப்பவே முடியாது என அமைச்சர் மக்களிடம் குறிப்பிட்டார்.
ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மூலப்பொருட்களை உள்ளடக்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் தேடப்பட்டு வந்த சம்பத் மனம்பெரி இன்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார்.
பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்தர மத்மேவுக்கு சொந்தமானது என குறித்த கொள்கலன்கள் அடையாளம் காணப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த பின்னணியில் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் சம்பத் மனம்பேரி தேடப்பட்டு வந்தார். இதன்படி மித்தனியவில் 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக மனம்பேரி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் சம்பந்தப்பட்ட நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைய தயாராக இருப்பதாகவும் அவற்றில் படிக மெத்தம்பெற்றேன் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் செப்டம்பர் 15 அன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மனம்பேரி சரணடைந்த பிறகு அவரது பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன்படி விசாரணை அதிகாரிகளும் அந்த உத்தரவுக்கு இணங்க அறிவுறுத்தப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக மனம்பேரியை கைது செய்ய தேடப்படுபவர் என்பதை முன்னிலைப்படுத்தி அவரது சட்டக்குழு தாக்கல் செய்து ரிட் மனுவை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு முற்றத்தில் அஞ்சலி செலுத்த வந்த கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அங்குள்ளவர்களால் தடுக்கப்பட்டுள்ளார்.
தியாகதீபம் திலீபனின் மூன்றாவது நாள் நினைவேந்தல்கள் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு முற்றத்திற்கு இன்றைய தினம் கடற்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்திருந்தார். இந்த நிலையில் குறித்த நினைவு முற்றத்தில் நினைவு தினங்களை முன்னெடுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டாளர்கள் ராமலிங்கம் சந்திரசேகர் வந்து அஞ்சலி செலுத்துவது ஏற்புடையதல்ல என தெரிவித்து அவரை அங்கிருந்து திரும்பிச் செல்லுமாறு இடையூறு ஏற்படுத்தியதன் காரணமாக அமைச்சர் அங்கிருந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த மாதம் 13ஆம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 7 ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களையும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்க யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த மாதம் 13ஆம் திகதி நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்ட 7 தமிழக கடற்தொழிலாளர்களும் இன்று யாழ் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது இவர்களது விளக்கமறியல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கடந்த மாதம் 20ஆம் தேதி நீதிமன்ற உத்தரவின் பேரில் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் வழக்கினை எடுத்துக்கொண்ட நீதவான் இன்று வரை விளக்கமறியலை நீடித்து உத்தரவிட்டார். மீண்டும் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 7 கடற்தொழிலாளர்களது விளக்கமறியலை நாளை வரை நீடித்து நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
இந்திய இலங்கை உறவு பல நூற்றாண்டுகளாக பேணப்பட்டு வருகின்றது. அண்டை நாடுகளாகவும் ஒரு குடும்பமாகவும் பிணைக்கப்பட்டுள்ளது. இந்த உறவை எவராலும் பிரிக்க முடியாது என சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்காக இலங்கை இந்திய சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலாச்சார நிகழ்ச்சி இடம்பெற்ற போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினம் என்பது சுதந்திரத்தின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, ஜனநாயகம் மற்றும் முன்னேற்றத்தின் மதிப்புகளை பாதுகாக்க அயராது உழைத்த மக்களின் ஒற்றுமையை நினைவூட்டுகின்றோம். இலங்கையர்களாகிய நாம் இந்தியாவின் சாதனைகள் குறித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்திய இலங்கை உறவு பல நூற்றாண்டுகளாக பேணப்பட்டு வருகின்றது. இலங்கையும் இந்தியாவும் அண்டை நாடுகளாகவும் ஒரு குடும்பமாகவும் பிணைக்கப்பட்டுள்ளன. கலாச்சார நிகழ்ச்சிகள், கல்வி நடவடிக்கைகள் உட்பட பல துறைகள் மூலம் இந்த நட்பை பாதுகாப்பதில் இலங்கை இந்திய சமூகம் மதிப்புமிக்க பங்கை கொண்டுள்ளது. நாட்டில் சவாலான காலங்களில் மனிதாபிமான உதவி மற்றும் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டு ஆதரவை வழங்கியுள்ளது. நவீன யுகத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு பல துறைகளில் பரவியுள்ளது. இலங்கையின் வர்த்தகம் மற்றும் முதலீடு, தொழில்கள் மற்றும் வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதில் இந்தியா உறுதியாக உள்ளது. எதிர்வரும் ஆண்டுகளில் வர்த்தகம், கல்வி, சுகாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார பரிமாற்றம் ஆகிய துறைகளில் நாம் தொடர்ந்து உறவுகளை உருவாக்க வேண்டும். இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி முயற்சிகளில் இந்தியா ஒரு முன்னணி பங்காளியாக உள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான இன மற்றும் கலாச்சார உறவுகள் 2500 ஆண்டுகளுக்கு மேலானவை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மிரிகான கல்வள வீதியில் ஒரு வீடு இருப்பதாக அவரது உறவினரும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
இந்த வீட்டை மஹிந்த ராஜபக்ஷ 1980ஆம் ஆண்டு வாங்கியதாக உதயங்க வீரதுங்க தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து உதயங்க வீரதுங்கவின் முகநூல் பதிவில் மேலும் குறிப்பிட்டிருக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதம் சட்டம் கொண்டு வரப்பட்டு விஜயராம மாவத்தை எண் 117இல் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு மஹிந்த ராஜபக்ஷ செல்லும் கடைசி நாள் செப்டம்பர் 10ஆம் தேதியாகும். அன்று முன்னாள் ஜனாதிபதியுடன் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் இரவு விருந்தில் கலந்து கொண்ட ஒரே நபர் நான் தான். உண்மையில் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற அவருக்கு வரமில்லை. ஆனால் மீரிகாடாவில் உள்ள தனது சொந்த வீட்டிற்கு செல்ல முடியாதது குறித்து அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசியதை நான் கவனித்தேன். 1980ஆம் ஆண்டு மீரிகான கல்வல வீதியில் தனது முதல் வீட்டை வாங்கியதை மஹிந்த அண்ணன் நினைவு கூர்ந்தார். அங்கிருந்துதான் நான் நாளாந்தா கல்லூரிக்கு சென்றேன். பின்னர் ரஷ்யாவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்க வெளிநாடு சென்றேன். அந்த வீடு மிகவும் அதிர்ஷ்டமான வீடு என்று நாங்கள் இன்னும் நம்புகின்றோம். அந்த வீட்டிற்கு வந்த பிறகு மஹிந்த அண்ணன் திருமணம் செய்து கொண்டார். அதேபோல் டட்லி அண்ணன், பிரீத்தி அக்கா, கந்தானி அக்கா, கோட்டா அண்ணன் ஆகியோர் அந்த வீட்டிற்கு வந்த பிறகு திருமணம் செய்து கொண்டனர். அந்த நேரத்தில் ஜெயந்தி அக்கா மற்றும் ஃபெசில் அண்ணனும் அந்த வீட்டிற்கு அருகில் உள்ள காடியில் தங்கள் முதல் வீட்டை கட்ட முடிவு செய்தனர். அதனால் தான் எனது முதல் வீடும் 1991இல் மீரிகாட போலீஸ் பிரிவில் கட்டப்பட்டது. அரசாங்க உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் இல்லாத நேரத்தில் மெதமுலனவில் இருந்து கொழும்புக்கு வந்து ஒரு வீட்டை வாங்கிய எங்கள் அண்ணன் மஹிந்த இன்று முன்னாள் ஜனாதிபதியாக தனது ஓய்வு நேரத்தை கழிக்க கொழும்பில் வீட்டு வசதி பிரச்சனை இருக்காது என்று நான் நம்புகின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் அரசியல் ஆலோசகரும் தத்துவ ஆசிரியருமான அண்டன் பாலசிங்கம் தனியான தமிழீழ கோரிக்கையில் இருக்கவில்லை என சிரேஷ்ட ஊடகவியலாளர் நந்தன வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பட்டலந்த வதை முகாம் நூல் தொடர்பில் வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், 1993ஆம் ஆண்டு அண்டன் பாலசிங்கத்தை சந்தித்த போது நான் கேட்ட கேள்வி, இப்போது உங்களின் தனியான ஈழம் கிடைக்கும் தானே, ஆதலால் பாணமையில் இருந்து மன்னார் வரை எல்லையை நிறுவினால் எவ்வாறு எல்லையில் பாதுகாப்பு வழங்குவீர்கள்? மேலும் அதற்கான ஆள்பலம் போதுமா? அதன் தூரம் சுமார் 400 கிலோமீட்டர் ஆகும். இந்தியாவிலிருந்து கூலிக்கா ஆட்களை கொண்டு வரப் போகின்றீர்கள் என்று நான் கேட்டேன். அவர் சிரித்துக் கொண்டு, மச்சான், தனியான ஈழம் இல்லை, அதற்கு கீழேதான் எமது எதிர்பார்ப்பு இருக்கின்றது என்றார். ஆனால் தனியாட்சியொன்றை கோரிய அமிர்தலிங்கம், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மற்றும் வேறு யாராக இருந்தாலும் கற்பனையில் இருந்தனர். மேலும் JR மற்றும் பிரேமதாஸ் ஆகியோரும் அவ்வாறே செயற்பட்டனர். இந்தியாவுடன் அவர்கள் மென்மையான போக்கை கடைபிடித்திருக்க வேண்டும். ஈழம் என்ற ராஜ்யம் இலங்கையில் ஏற்பட்டால் இந்தியா பல துண்டுகளாக உடைந்துவிடும். ஆதலால் டில்லி எந்த காலத்திலும் ஈழம் என்ற ராஜ்யத்தை விரும்பாது.
இதை JR அறிந்திருந்ததால் ஈழப்போரை சுமூகமாக முடித்திருக்கலாம். ஆனால் டெல்லியுடனான இணைப்பை JRக்கு சரியான முறையில் பேண முடியவில்லை. எனக்கு தெரிந்து EPRLF உறுப்பினர்கள், அதாவது இந்தியாவில் ட்ரோவில் பயிற்சி எடுத்தவர்கள் பயிற்சிக்கு போகும்போது முதலில் இந்திரா காந்தியின் உருவப்படத்துக்கு சல்யூட் அடிக்க வேண்டுமா? ஏன் இவ்வாறு என அவர்களுக்கு புரியவில்லை. எனது கருத்து, இந்தியாவை, அதாவது டெல்லியை இவர்கள் யாரும் நன்றாக புரிந்து வைத்திருக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயம் என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சம்மர் லீ தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் அக்கறை அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சம்மர் லியோ தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இவ்வாறு கருத்தை பதிவிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், செம்மணி மனித புதைக்குழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயம். இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் பாதிக்கப்பட்டவர்களின் நீதி கோரிக்கைகளை வலுப்படுத்துவதாகவும் நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. நாம் தொடர்ந்து சுயாதீன விசாரணையை வலியுறுத்த வேண்டும். அதுவே நீதி நோக்கி நகரும் பாதை என்றும் அவர் வலியுறுத்தினார். இதேவேளை இதற்கு முன்னர் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களான ராஜா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் டெபோரா ரோஸ் ஆகியோரும் தமது எக்ஸ் தள பதிவுகளூடாக செம்மணி சம்பவம் குறித்து ஆழ்ந்த அக்கறையை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தலுக்கு முன்னரும் தேர்தலுக்கு பின்னரும் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய நாங்கள் சொத்து விவரங்களை வெளியிட்டிருக்கின்றோம். முடியுமாக இருந்தால் நாமல் ராஜபக்ச ஏனைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உங்களது சொத்து விவரங்களை வெளிப்படுத்தி காட்டுங்கள் என மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு சவால் விடுத்துள்ளார்.
கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையினால் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வீட்டு திருத்தத்திற்கான காசோலை வழங்கும் நிகழ்வு இன்று கிழக்கு மாகாண மட்டக்களப்பு கட்டடங்கள் திணைக்களத்தில் நடைபெற்றது. கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வறிய நிலையில் உள்ள மக்களின் வீடுகளை திருத்துவதற்காக 43 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவை வழங்கி வைக்கப்பட உள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 14 பிரதேச செயலக பிரிவுகளிலும் இருந்து தெரிவு செய்யப்பட்ட 216 பயனாளிகளில் இன்றைய தினம் 91 பயனாளிகளுக்கான காசோலை வழங்கி வைக்கப்பட்டன. ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவற்றில் முதல் கட்டமாக 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி வைக்கப்பட்டவை குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையின் தவிசாளர் ஞா சுகுமாரன், திணைக்கள ஊழியர்கள், தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், கட்சியின் உறுப்பினர்கள், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்து கந்தசாமி பிரபு,
இன்றைய தினம் தேசிய கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 43 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீடுகளுக்கான திருத்த வேலைக்கான நிதி வழங்கப்பட்டிருந்தது. அதிலே 216 அங்க பயனாளிகளுக்கு இன்றைய தினம் நாங்கள் அதற்கான நிதி விடுவிப்புகளை செய்திருந்தோம். தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாகவும் அமைச்சுகளினூடாகவும் அதே நேரம் மாகாண சபையினூடாகவும் பல நிதி விடுவிப்புகளை மேற்கொண்டு அதனூடாக எங்களது பிரதேச மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பல விடயங்களுக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டு அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த வீட்டு திருத்தத்துக்காக 43 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆகவே அந்த பயனாளிகள் இன்றைய தினம் தங்களது வீட்டு தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக அந்த வழங்கப்பட்டிருந்தது. கனவு இல்லத்தை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு படிமுறையாக நாங்கள் அந்த உதவியை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவு செய்து கொண்டு வருகின்ற இந்த நேரத்திலே எங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே எங்களது அமைச்சர்களிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களது சொத்து விவரம் தொடர்பான விமர்சனங்கள் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. வசந்த சமரசிங்க அவர்களது சொத்து விவரம் தொடர்பாக எதிர்க்கட்சியினர் இன்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்போது இருந்தாலும் நாங்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்பும் சரி இப்போதும் சரி எங்களது சொத்து விவரத்தை தொடர்ச்சியாக நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது சொத்து விவரங்கள் தொடர்பாக நாங்கள் தேர்தலில் போட்டியிட முன்னும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். தேர்தலுக்கு பின்னரும் பதவியேற்றதன் பின்னரும் கூட நாங்கள் அந்த சொத்து விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே முடியுமாக இருந்தால் இதே எதிர்க்கட்சியில நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். உங்களது சொத்து விவரங்களை வெளிப்படையாக நீங்கள் வெளிப்படுத்த முடியுமா என்பதை கூறுங்கள். ஏழுமன்றாய் வெளிப்படுத்தி காட்டுங்கள். விசேடமாக நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், ஏனைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவர்கள் தங்களது சொத்து விவரத்தை வெளியீடு செய்வார்களாக இருந்தால் அது தொடர்பாக மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். அவர்களது போலி குற்றச்சாட்டுகள் எப்படி இருக்குது என்று சொல்லி கடந்த காலங்களில் பல மோசடிகளோடு தொடர்புபட்டவர்கள், மோசடியான முறையில் பல சொத்துக்களை தேடி கொண்டவர்கள் இன்று அவர்கள் நல்லவர்கள் போக நடிக்க முற்படுகின்றார்கள். ஆனாலும் மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள் இவர்கள் யார் என்பதை. ஆகவே மக்கள் வெகு விரைவில் அவர்களதுக்கான பதிலடியை வழங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்ததன் காரணமாக கட்சி உறுப்பினர் பதவி இடைநிறுத்தப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கு விதிக்கப்பட்ட அனைத்து தடைகளையும் நீக்க ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு முடிவு செய்துள்ளது.
நேற்று மாலை கூடிய ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதில் ஏற்படக்கூடிய சட்ட பின்னணியை ஆராய முன்னாள் சட்டம் அதிபரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான திலக் மாரபர தலைமையிலான குழுவை நியமிக்கவும் முடிவு செய்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கு செயற்குழு எடுத்த இந்த நடவடிக்கையின் காரணமாக அவர்கள் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து பணியாற்றுவதற்கு இருந்த தடைகள் நீக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பிட்டக்கோட்டை ஸ்ரீகோத்தாவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒரு பொதுவான கூட்டணியில் இணைந்து பணியாற்றுவதில் பங்கேற்ற அனைத்து கட்சிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் இந்த செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.